அற்ப மனித சந்தோஷங்கள். ஒரு முறை கோவிலுக்கு போன ராமகிருஷ்ண பரமஹம்சரிடம் பணியாளர் ஒருவர் இவ்வாறு முறையிட்டார்.
ஒவ்வொரு நாளும் தயாரிக்கிற பிரசாதங்களையெல்லாம் எங்கிருந்தோ வருகிற எறும்புகள் மொய்த்து விடுகின்றன. கடவுளுக்கும் படைக்க முடியவில்லை, பக்தர்களுக்கும் கொடுக்க முடியவில்லை.
இதை கேட்ட பரமஹம்சர் சொன்னார்.
இன்றைக்கு கோவில் வாசலிலே ஒரு பிடி சர்க்கரையை போட்டு வைத்துவிடுங்கள். அப்புறம் எறும்புகள் உள்ளே வராது.
அதே போல கோவில் வாசலிலே சர்க்கரையை போட்டதும் எறும்புகளெல்லாம் அந்த சர்க்கரையை மொய்த்துவிட்டு அப்படியே திரும்பி போய்விட்டன. இதை தொடர்ந்து கோவில் பணியாளர் பரபரப்புடன் வந்து குருதேவரிடம் ஆச்சரியத்துடன் கூறினார்.
ஐயா, உள்ளே விதவிதமாக பிரசாதங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த எறும்புகள் வாசலில் இருக்கிற சர்க்கரையை மட்டும் மொய்த்துவிட்டு திரும்பி போய்விட்டனவே.
இதை கேட்ட பரமஹம்சர் நிதானமாக சொன்னார்.
எறும்புகளும் மனிதர்களும் ஒன்றுதான். மனிதர்களும் வாழ்க்கையில் உயரிய லட்சியமெல்லாம் வைத்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் நடுவிலே கிடைக்கிற அற்ப சந்தோஷத்துக்கு மயங்கி முன்னேறாமலேயே இருந்து விடுவார்கள்.
ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ராமகிருஷ்ணாய நம.